நமஸ்காரம். Astro Jai Tamil சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். தற்போது நமது வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்கழி மாத ராசி பலன்கள் வரிசையில் மார்கழி மாதம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சற்று சாதகமில்லாத சூழ்நிலை, அதாவது பாதகமான சூழ்நிலை சற்று வரக்கூடும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். மார்கழி மாதம் அப்படின்னா தனுசு ராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலங்கள் மார்கழி மாதமாகும். இந்த முப்பது நாட்களும், அதாவது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசி கட்டத்திற்கு சூரியன் பயணம் செய்கிறத தான் தமிழ் மாதமாக நாம் கருதுகிறோம் அப்படிங்கிறது நம்ம அனைவருக்கும் தெரியும். அந்த வகையில் தனுசு ராசி அப்படிங்கிறது ஆன்மீகத்துக்குரிய மாதமாக ராசியாக இருக்குது மார்கழி மாதம். அந்த வகையில் மார்கழி மாதம் தனுசு ராசிக்கு சூரிய பகவான் பெயர்ச்சியாகும்போது இந்த சில ராசிக்காரர்களுக்கு மட்டும் சற்று சாதகமில்லாத சூழ்நிலை வரும். அது என்னென்ன, எந்த வகையில் அப்படின்னா, நோய் வர்றது அல்லது தொழிலில் பிரச்சனை வர்றது, தொழிலில் நஷ்டம், இந்த மாதிரியான சில சூழ்நிலைகள் வரக்கூடும். அதனால் அதற்கு முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத மட்டும்தான் இந்த பதிவு. முதலாவதாக ரிஷப ராசிக்காரர்களுக்கு ரிஷப ராசிக்காரர்களுக்கு நான்காம் வீட்டு அதிபதியான சூரிய பகவான் எட்டாம் வீடான தனுசுல வரும்போது அவங்களுக்கு ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். இது வரைக்கும் அவங்களுக்கு வந்து இருந்து வந்த நிலையை காட்டிலும் சற்று சாதகமில்லாத சூழ்நிலை ஆரோக்கியத்திலையும் செலவுகள்லையும் அதிகமான செலவுகள் அதிகரிக்கும். அதே போல் அரசு மற்றும் தனியார் வேலைகளில் இருக்கிற வேலைகளில் சற்று உங்களுக்கு சாதகமில்லாத சூழ்நிலை வரக்கூடிய காலமாக, கடினமான காலமாக உங்களுக்கு வரக்கூடும். உங்கள் வேலையை வந்து நீங்கள் ஒழுங்குபடுத்தி ரொம்ப டிசிப்ளினாக இந்த வேலையை வந்து நீங்கள் செய்ய வேண்டியதாக இருக்கும். ஏனோ தானான்னு வந்து நீங்கள் உங்களுக்கு ஏதாவது செஞ்சு முடிச்சிங்கன்னா அது உங்களுக்கு வந்து பாதகம் வரும். அதனால் வம்பு வழக்குகளை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். நீதிமன்ற வழக்குகள், விசாரணைகள் இந்த மாதிரியான இதுகளில் இருக்கிறதுல வந்து நிதானமாக பேசி தீர்த்து கொள்வது நல்லாயிருக்கும். வண்டி வாகன பயன்பாட்டிலையும் கவனம் தேவை. தாயோட உடல்நிலையிலையும் வந்து பிரச்சனைகள் வரக்கூடும். இது ரிஷபராசிக்காரர்களுக்கு. அடுத்து இரண்டாவதாக கன்னி ராசிக்காரர்களுக்கு. கன்னி ராசியினருக்கு மார்கழி மாதம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, பனிரெண்டாம் வீட்டு அதிபதியான சூரிய பகவான் நான்காம் வீட்டு வீட்டான தனுசுல இருக்கும்போது உங்களுக்கு பலன்கள் வந்து ரிஷபராசினருக்கு மாதிரியே உங்களுக்கு சற்று சுமாரான பலன்கள் தான். உங்களோட வேலை மற்றும் குடும்பம் சார்ந்த பொறுப்புகள்ல இருந்து முடிவெடுக்கிறதுல சற்று தாமதம் ஏற்படும். திருமணம் மற்றும் வாழ்க்கை துணை சா தொடர்பான விஷயங்களில் வந்து கவ கவனமாக நீங்கள் வந்து முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும். எடுத்தேன் கவத்தேன்னு எதையாவது ஒன்று முடிவெடுக்க இந்த மாதம் உங்களுக்கு உரிய மாதம் கிடையாது.
அதாவது உங்களுக்கு வரக்கூடிய சூழ்நிலையை வந்து நீங்கள் புத்திசாலித்தனமாக நீங்கள் கையாள வேண்டியது அவசியம். கன்னிராசிக்காரர்கள் உடல் நலத்திலையும் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். அது மட்டும் இல்லாமல் செலவுகள் விஷயத்துலையும் பணம் வந்து உங்களுக்கு தனியாக செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை வரும். அதோட சொத்து தொடர்பான பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து உங்களுக்கு தீரும். ஆனால் உத்தியோகத்தில் தனியாரில் தனியார் வேலையிலேயோ அரசாங்க வேலையிலையோ இருக்கிறவங்க கடினமான உழைப்பு இருந்தால் போதும், உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அடுத்தது மூன்றாவதாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களுக்கு மார்கழி மாதத்தில் பத்தாம் வீட்டு அதிபதியான சூரிய பகவான் இரண்டாம் வீட்டில் இருக்கிறது உங்களுக்கு வேலை இது தொடர்பாக வந்து, அதாவது வேலை பணம் இது தொடர்பாக வந்து உங்களுக்கு நல்ல சூழ்நிலை வரும். ஆனாலும் செலவுகள் அதிகரிக்கும். பண வரவுக்கு ஏற்றா போல் உங்களுக்கு அதுக்கு அதிகமாகவே உங்களுக்கு செலவுகளும் வரக்கூடும். கலவையான பலன்கள் அப்படின்னு தான் சொல்லணும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. உங்களோட வேலையை முடிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமப்பட வேண்டியிருக்கும். அதே போல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். குறிப்பாக கண் தொடர்பான பிரச்சனைகள் வந்து நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. பணம் வந்து உங்களுக்கு வந்து வேண்டிய அளவுக்கு உங்கள் கையில் இருக்கிற இருக்கிற சூழ்நிலையிலையும் செலவுகள் வந்து அதிகரிக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ரொம்ப நாளைக்கு முன்னாடி நீங்கள் கொடுத்திருந்த பணம் தற்போது திரும்ப வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் வேலை சம்பந்தமான விஷயங்களில் விருச்சிக ராசி மற்றும் லக்னக்காரர்களுக்கு வெற்றி பெற வாய்ப்பு இருந்தாலும் வேலை அதிகமாக இருக்கும். உங்களோட தைரியம் தற்போது நன்றாக இருக்கும். அடுத்தது நான்காவதாக மகர ராசிக்காரங்க. மகர ராசியை சேர்ந்தவங்களுக்கு சற்று சுமாரான பலன்கள் தரக்கூடிய காலமாக இது இருக்கும். மகர ராசி அப்படின்னாலே எட்டாம் அதிபதி சூரிய பகவான் சிம்மம். அந்த எட்டாம் அதிபதி வந்து உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடமான தனுசுல இருக்க போகும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா பண விஷயங்கள் நல்லாயிருக்கும். அதாவது எட்டாம் இடத்து அதிபதி கெட்டவன் வந்து கெட்ட இடத்துல போய் இருக்கிறது உங்களுக்கு பண விஷயங்கள் நல்லாயிருக்கும். ஆனாலும் ரொம்ப அலைச்சல் ஏற்படும். சில நேரங்களில் பண தொடர்பான நெருக்கடியும் வரும். அதே போல் புதிய வேலை தேடுறவங்களுக்கு வந்து சாதகமாக சூழ்நிலை வரும். உங்களுக்கு எதிர்பார்த்த வாய்ப்புகள் சற்று கிடைக்க கிடைக்கும். ஆனாலும் அதற்காக நீங்கள் அதிகம் அலைய வேண்டியிருக்கும். உங்களோட பேச்சில் வந்து நிதானத்தை கடைப்பிடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் மகர ராசிக்காரர்கள். அடுத்தது மீனராசி. மீனராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த எட்டாம் வீட்டு அதி ஆறாம் வீட்டு அதிபதியான சூரிய பகவான் பத்தில் வந்து இருக்கும்போது இந்த மார்கழி மாதத்தில் உங்களுக்கு வந்து அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கு நிலுவையில் இருக்கிற வேலையை முடிக்கிறதுல சற்று கவனம் இருக்கணும். ஏன்னா சிரமம் வரும். நிதி அது மட்டும் இல்லாமல் நீதித்துறையில், அதாவது வழக்குகள் தொடர்பான துறையில் உங்களுக்கு வந்து உங்களுக்கு சாதகமான பலன்கள் வந்து கிடைக்காது. வீடு வாகனம் தொடர்பான புதிய ஒப்பந்தம் போடுறது, புதிதாக வாங்குறது, இவைகளெல்லாம் நீங்கள் வந்து கவனமாக நீங்கள் கையாள வேண்டியிருக்கும். பயணத்தில் வந்து உங்களுக்கு அலைச்சல் வரும். உடல்நல பாதிப்புகளும் ஏற்படுறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டுமின்றி குடும்ப உறுப்பினர்களோட உடல்நிலையிலையும் தந்தையோட உடல்நிலையிலும் வந்து நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாக இருக்கும். ஆகவே தான் நண்பர்களே, மார்கழி மாதத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சற்று சாதகமில்லாத சூழ்நிலை இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். இதே போல் மார்கழி மாதத்தில் ரொம்ப சூப்பராக எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு இருக்குது அப்படிங்கிற ஒரு வீடியோ இருக்குது, அதையும் நீங்கள் பாருங்கள்.